வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடிகை லதா அவர்களுக்கு லதா என்ற பெயர் வைத்ததை பற்றி சுவாரஸ்யமான ஒரு தகவலை சொல்லி இருக்கிறார். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு பெயர் வச்சதே எம்ஜிஆர் தான். பழம்பெரும் நடிகை லதா எம்ஜிஆருடன் இணைந்து பல படங்களில் நடித்துள்ளார். அதிலும் குறிப்பாக உலகம் சுற்றும் வாலிபன், உரிமை குரல், நாளை நமதே, நேற்று இன்று நாளை, உழைக்கும் கரங்கள் என ஏராளமான ஹிட் படங்களில் இவர்கள் நடித்துள்ளனர். சமீபத்திய பேட்டி ஒன்றில் நடிகை லதா அவர்கள் எம்ஜிஆர் பற்றி பல சுவாரஸ்யமான தகவல்களை கூறியுள்ளார். அதில் தன்னுடைய இயற்பெயர் நளினி என்றும் கூறியுள்ளார். எம்ஜிஆர் தான் தனக்கு லதா என்று பெயர் வைத்தார் என்றும் தெரிவித்துள்ளார். எதற்காக லதா என்று பெயர் வைத்தீர்கள் என்று நான் எம்ஜிஆர் அவர்களிடம் கேட்டேன். வாயில் நுழையும்படி குட்டியான பெயர் லதா, அதனால்தான் அந்த பெயரை வைத்தேன் என்று பதில் சொன்னாராம் எம்ஜிஆர் அவர்கள். எனக்கு நளினியை விட லதா என்ற பெயர்தான் பிடிக்கும் என்று லதா அவர்களே கூறியுள்ளார். ஏனென்றால் அந்த பெயரை வைத்தது எம்ஜிஆர் அல்லவா, அதனால் தான் என்று கூறினார். எம்ஜிஆர் அவர்கள் அரசியலுக்கு வருவதாக அறிவித்த பிறகு பல செய்தியாளர்கள், பத்திரிகையாளர்கள் பேட்டி எடுக்க காத்து கொண்டிருந்தனர். ஆனால் நான் தான் முதலில் பேட்டி எடுப்பேன் என்று திட்டவட்டமாக எம்ஜிஆர் அவர்களிடம் கூறிவிட்டேன். சரி, முதல் பேட்டி உனக்கானதாக இருக்கட்டும் என்று அவரும் கூறிவிட்டார். அந்த பேட்டி தொடங்குவதற்கு முன்பே எனக்கு எசக்கு பிசக்காக ஏதேனும் கேள்வி கேட்டால் சம்பைஸ்தேனி என்று விளையாட்டாக மிரட்டிவிட்டுத்தான் அந்த பேட்டியை தொடங்கினார். அந்த பேட்டியில் அரசியலுக்கு வந்த பிறகு மக்களுக்கு என்ன செய்வீர்கள் என்று கேள்வி கேட்டேன். அதற்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள், ஒரு 6 மாதம் கழித்து வா, அப்போது நீயே சொல்வாய் நான் அரசியலுக்கு வந்து என்ன செய்தேன் என்று என சுவாரஸ்யமான பதிலை கூறினார். ஜெயலலிதா அவர்களுக்கும் எம்ஜிஆருக்கும் இடையே சண்டை வந்தால் இருவரும் சரியாக பேசிக்கொள்ளாமல் இருந்தால் நான் அதில் தலையிட மாட்டேன். இருவரிடமும் நான் நட்பாக பழகி வருவேன். அவர்களின் பிரச்சனைக்குள் நான் போகவே மாட்டேன் என்று நடிகை லதா அவர்கள் அந்த பேட்டியில் தெரிவித்துள்ளார். இதில் இன்னொரு சுவாரஸ்யமான தகவலும் உண்டு. முதல் முதலில் தமிழ் சினிமாவில் எம்ஜிஆர் அவர்களுக்கு நிதியுதவி கொடுத்த ஒரே ஒரு நடிகை என்று பெயர் பெற்றவரும் நடிகை லதா அவர்கள்தான். கொடைவள்ளல் என்று பாராட்டப்படும் நடிகரும் முன்னாள் முதல்வருமான எம்ஜிஆர் அவர்களுக்கே நடிகை ஒருவர் ரூபாய் 30 லட்சத்தை தேர்தல் நிதியாக வழங்கியுள்ளார். அது பற்றிய சுவாரஸ்ய தகவலை இப்போது பார்க்கலாம். 1936ஆம் ஆண்டு சதிலீலாவதி படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமான எம்ஜிஆர் அவர்கள் 1981ஆம் ஆண்டு வெளியான நல்லதை நாடு கேட்கும் என்ற படத்தின் மூலம் தனது திரைப்பயணத்தை முடித்து கொண்டார்.
மொத்தம் 138 படங்களில் நடித்துள்ள எம்ஜிஆர் தமிழக மக்கள் மனதில் தனி இடம் பிடித்து பின்னாளில் தமிழ்நாட்டின் முதலமைச்சராகவும் உயர்ந்தார். 1977ஆம் ஆண்டு எம்ஜிஆரை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக்கி தமிழக மக்கள் அழகு பார்த்தனர். 1987ஆம் ஆண்டுதான் தான் இறக்கும் வரையிலும் எம்ஜிஆர் தொடர்ந்து 3 முறை முதலமைச்சராக பொறுப்பில் இருந்தார். அவருக்கு நாட்டின் உயரிய விருதான பாரத் ரத்னா விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. பசித்தோர்க்கு உணவு அளிப்பது முதல் பண உதவி வரை எம்ஜிஆரின் வள்ளல் தன்மையை இந்த நாடே அறியும். அப்படிப்பட்டவருக்கே நடிகை ஒருவர் 30 லட்சத்தை அள்ளி கொடுத்துள்ளார். அவர் வேறு யாரும் இல்லை, எம்ஜிஆருடன் பல படங்களில் அவருக்கு ஜோடியாக நடித்த லதா அவர்கள்தான் அந்த நடிகை. 1977ஆம் ஆண்டு அவர் சாகுந்தலம் என்ற நாடகத்தில் இடம்பெற்று தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு சென்று நிகழ்ச்சிகளை நடத்தினார். அதில் ரூபாய் 30 லட்சத்தை எம்ஜிஆர் அவர்களுக்கு தேர்தல் நிதியாக நடிகை லதா அவர்கள் வழங்கினார்கள். அப்படித்தான் ஒருமுறை எனது பிறந்த நாளைக்கு எம்ஜிஆர் கொடுத்த பரிசு பொருள் குறித்து பெருமை பொங்க நடிகை லதா அவர்கள் தெரிவித்தார். நான் நடிக்க வந்தபோது ஜெயலலிதா அவர்கள் ஒதுங்கிவிட்டார் என்று நடிகை லதா அவர்கள் தெரிவித்தார். அதற்கு ஒரு முக்கிய காரணமும் உண்டு. அது பற்றி அடுத்த வீடியோல பார்க்கலாம். எம்ஜிஆர் அறிமுகப்படுத்திய நடிகைகளில் லதா அவர்களும் முக்கியமானவர்கள். உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம் Thailand, Singapore, Malaysia, Hong Kong, Japan ஆகிய நாடுகளில் எடுக்கப்பட்டது. இந்த படத்தின் வெற்றி காரணமாக தொடர்ந்து எம்ஜிஆர் படங்களில் நாயகியாக நடித்தார். எம்ஜிஆர் சிபாரிசால் அக்கினேனி நாகேஸ்வர ராவின் நாயகியாக அந்தாளு ராமுடு என்ற தெலுங்கு திரைப்படத்தில் நடித்தார். பிலிம்பேர் விருதுகள் மற்றும் கலைமாமணி விருது போன்ற உயரிய விருதுகளை வென்றுள்ளார். 1974ஆம் ஆண்டு மட்டுமே இவர் 4 படங்களில் நடித்துள்ளார். லதா அவர்கள் சிங்கப்பூரை சேர்ந்த தொழிலதிபரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு சீனிவாசன் மற்றும் கார்த்திக் ஆகிய இரு மகன்களும் உள்ளனர். நான் எம்ஜிஆர் அவர்கள் அறிமுகப்படுத்திய ஹீரோயின் என்பதால் பெரியவர்கள் கூட என்னை அம்மா என்றுதான் அழைப்பார்கள். அதுபோல் நான் சினிமாவுக்கு நடிக்க வந்த காலத்தில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் விலகிவிட்டார். நானும் ஜெயலலிதாவும் சேர்ந்து நடித்ததில்லை. ஆனால் என்னுடன் ஜெயலலிதா அவர்கள் நன்றாக பழகினார்கள். பெர்சியா நாட்டைச் சேர்ந்த அழகுக்கலை நிபுணர் ஜெயலலிதாவுடன் எப்போதும் இருப்பார். அவர் ஒரு முறை எனக்கு போன் செய்து ஜெயலலிதா அவர்கள் என்னை வரச் சொன்னதாக கூறியிருந்தார். இதனால் நானும் போயஸ் தோட்டத்திற்கு சென்றேன். அப்போது அவர் வீட்டில் இருந்த சமையல் செய்யும் பெண்ணிடம் எனக்கு ஒரு ஆப்பிள் ஜூஸ் எடுத்து வரச் சொன்னார். பிறகு நீங்களும் நானும் அசப்பில் ஒரே மாதிரி இருக்கிறோம் என தெரிவித்தார். அதன் பிறகு அவர் ஆட்சிக்கு வந்து முதல்வரானதும் அவர் வீட்டுக்கு நான் செல்வதை நிறுத்திவிட்டேன். 1990களில் ராஜஸ்ரீயின் இல்ல திருமண விழாவில் அவரை பார்த்தேன். அப்போது ஏன் என் வீட்டிற்கு வருவதில்லை என கேட்டார். நானும் வருகிறேன் என்று சொன்னேன். அதன் பிறகு ஜெயலலிதா அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்பதை அறிந்து அப்போலோ மருத்துவமனைக்கு சென்றேன். ஆனால் அங்கு அவரை பார்க்க முடியவில்லை. ஒரு அறையில் சிறிது நேரம் இருந்துவிட்டு பிறகு சென்று விட்டேன். எம்ஜிஆரை நான் முதன் முதலில் பார்த்தபோது தரையில் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். ஏன் தரையில் அமர்ந்துள்ளீர்கள், சேர் டேபிள் போட்டு சாப்பிடலாமே என்று கேட்டேன். அதற்கு அவர், தரையில் அமர்ந்தால்தான் குறைவாக சாப்பிட முடியும், எளிதில் வயிறு நிரம்பிவிடும் என்றார். பெரியவர்களாக இருந்தாலும் சிறியவர்களாக இருந்தாலும் மரியாதை கொடுக்க வேண்டும் என கற்றுக் கொடுத்தார். அதுபோல் அவரது உதவி செய்யும் குணத்தை பார்த்து நான் வியந்திருக்கிறேன். எனக்கு பிறந்த நாள் வந்தபோது உனக்கு என்ன பரிசு வேண்டும் என கேட்டார். நான் எனக்கு ஒன்றும் வேண்டாம் என்று கூறினேன். சும்மா கேள், ஒரு பிரச்சனையும் இல்லை என்றார். உடனே நான் எனக்கு மோதிரம் வாங்கி கொடுங்கள் என்றேன். ஐயையே, என் கழுத்திற்கு நிறைய தங்க நெக்லஸ் வேண்டும், கை நிறைய தங்க வளையல் வேண்டும் என கேட்காமல் வெறும் மோதிரம் கேட்கிறாய் என கிண்டல் செய்தார். பிறகு ஒரு வைர மோதிரத்தை வாங்கி வந்து கொடுத்தார் என கூறிய லதா அவர்கள், அந்த மோதிரத்தை இன்று வரை நான் கலட்டவே இல்லை என்று காண்பித்தார். நடிகையை அறிமுகப்படுத்தும் போது வேறு யார் படத்திலும் நடிக்கக்கூடாது என ஒப்பந்தம் செய்து கொள்வாராம் எம்ஜிஆர் அவர்கள். அந்த வகையில் நடிகை லதாவுக்கு 5 ஆண்டுகள் ஒப்பந்தம் போடப்பட்டதாம். எம்ஜிஆரே நடிகைகளுக்கு பயிற்சி கொடுத்து பட வாய்ப்பையும் கொடுத்து திடீரென படம் ஹிட்டானதும் வேறு படங்களுக்கு செல்கிறார்கள். இதனால் அவர்களுடைய கால்ஷீட்க்கு காத்திருக்க வேண்டிய நிலை வருகிறது என்பதால் எம்ஜிஆர் ஒப்பந்த முறையை கொண்டு வந்தாராம். இதையும் அந்த பேட்டியில் நடிகை லதா அவர்களை தெரிவித்தார். எம்ஜிஆர் அவர்களின் கான்ட்ராக்ட் முடியும் வரையில் நான் வேறு எந்த நடிகரோடும் நடிக்கவில்லை என்று கூறினார் லதா அவர்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவையும் மறக்காமல் பாருங்கள். நன்றி நண்பர்களே.